இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் வெங்காய தேங்காய் சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த சட்னி இட்லி, தோசை, ஊத்தப்பம், அதேமாதிரி வடை பஜ்ஜியோட சாப்பிட்றதுக்கும் சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த recipe எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த சட்னி செய்கிறதுக்கு சாமான்கள்லாம் வதக்கிக்கலாங்க. அதுக்கு ஒரு பேனில் 2லேருந்து 2.5 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இந்த சட்னி காரத்துக்கு முக்கால்வாசி வரமிளகா சேர்த்துக்கலாம். இந்த மிளகாயில் காரம் இருக்காது, அதனால் 8 மிளகாய் சேர்த்துருக்குறேன். உங்கள் மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் போட்டு கொஞ்ச நேரம் மிளகாய் இந்த அளவுக்கு செவக்கிற மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதே எண்ணெயிலேயே ஒரு 8லேருந்து 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா 3 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் பூண்டு நல்லா வெந்து வர மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பவே பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா முக்கால்வாசிக்கு தான் நான் வரமிளகா போட்டிருக்கிறேன். மிச்ச கால்வாசிக்கு ஒரு 2 பச்சை மிளகாயை நறுக்கி சேர்த்துருக்கிறேன். மிளகாயோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி 2 மிளகாயுமே கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வெந்துக்கிட்டு இருக்கப்பே இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பும் நம்ம சேர்த்துக்கலாங்க. உப்பை பொறுத்த வரைக்கும் கல் உப்பாக இருந்தால் 1.25 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுவே டேபிள் சால்ட் அப்படின்னா 1 டீஸ்பூன் சேர்த்தா போதும். இப்போ இதெல்லாம் சேர்ந்து இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வேகட்டும். இப்போ வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா ஒரு அரை மூடி தேங்காய், அதாவது துருவின தேங்காவோட அளவு மெஷரிங் கப்பு வச்சுருந்தீங்கன்னா ஒரு அரை கப்லேருந்து 3/4 கப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இதோடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் போட்டு வதக்கிக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சட்டியில் இருக்கிற சூட்டுக்கு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. முக்கியமாக இதில் போட்டிருக்கிற வெங்காயம் செவக்கக்கூடாது, அதே மாதிரி தேங்காயும் நிறம் மாறக்கூடாது. அப்போ தான் சட்னி நல்லாயிருக்கும். இப்போ பக்கத்தில் காட்டுறேன் பாருங்களேன், அந்த வெங்காயம் நிறம் மாறலை, தேங்காவும் நிறம் மாறலை. இந்த அளவுக்கு இருக்கிறப்ப இதை ஒரு தட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வதக்கின சாமான்கள் எல்லாத்தையுமே ஒன்றா எடுத்து வச்சுருக்கிறேன். இது ஆறட்டும். இது ஆறுனதுக்கப்புறம் என்னென்ன சாமான்கள் போட்டு அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த சட்னி அரைக்கிறதுக்கு அம்மிக்கல் ஆட்டாங்கல் வச்சுருந்திங்கன்னா அதில் ஆட்டி பாருங்கள், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாத பட்சத்தில் நம்ம மிக்சியிலேயே அரைச்சிக்கலாம். இதை போட்டதுக்கப்புறமா இதுலேயே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் வதக்கிறப்ப போடக்கூடாது, இந்த டைம் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் கொர கொரப்பாகவும் அரைச்சிக்கலாம், இல்லை நைஸாகவும் அரைச்சிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நான் வந்து கொஞ்சம் லைட்டாக கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன்.
இப்போ தண்ணியும் உங்களுக்கு தேவைக்கேற்ற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. மிக்சி ஜாரில் நான் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி அலம்பிட்டு இதில் சேர்த்துருக்குறேன். இது எப்போதும் போல் chutney தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம் பருப்பு அது நல்லா பொரிஞ்ச உடனே வரமிளகாவும் கருவேப்பிலையும் போட்டு பொரிய விட்டு சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க, நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் வெங்காய தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.